தமிழ் சினிமாவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக யாராலும் அசைக்க முடியாத மாபெரும் நடிகர்களாக திகழ்ந்திருந்தவர்கள் தான் நடிகர் kamal haasan மற்றும் rajinikanth. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் என்கின்ற திரைப்படத்தில் தான் உலகநாயகன் kamal haasan அவர்களோடு இணைந்து நம்ம rajinikanth நடித்தார். அதுவரை தமிழ் திரையுலகை பொறுத்தவரை சற்றும் நிறம் கூடுதலாக உள்ளவர்கள் தான் பெரிய ஹீரோக்களாக ஆக முடியும் என்ற பிம்பமே இருந்தது. ஆனால் நிறம் குறைவாக இருப்பவர்களும் டாப் ஹீரோக்களாக இருக்க முடியும் என்று நம்ம rajinikanth நிரூபித்து காட்டினார். rajinikanth பல மேடைகளில் வியந்து பாராட்டி தன்னுடைய கலை உலக அண்ணன் என்று குறிப்பிட்ட ஒரு மெகா நடிகர் என்றால் அது நம்ம உலகநாயகன் kamal haasan தான். இவர்களுடைய காலத்திற்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள் தமிழ் திரையுலகில் முன்னணி இடத்தை வகித்து வந்தாலுமே இங்க நாங்க தாங்க கிங்கு என்று சொல்வது போல கெத்தாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இரண்டு ஜாம்பவான்கள். இந்த நிலையில இவங்க ரெண்டு பேர் கூடயுமே நடிக்க மாட்டேன் ஒரு ஹீரோயின் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். இயக்குனர் பாசில் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பூவே பூச்சுடவா. தமிழில் இந்த திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் தான் நடிகை nadiya. ஆனால் அதற்கு முன்னதாகவே மலையாள திரைப்படங்களில் அவர் நடிக்க தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் தமிழ் திரையுலகில் டாப் நடிகையாக வலம் வந்த இவர் மோகன், சத்யராஜ், பிரபு மற்றும் விஜயகாந்த் என்று பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்திருக்கிறார். ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth மற்றும் உலகநாயகன் kamal haasan ஆகிய இருவரோடும் இவர் திரைப்படங்களில் நடித்ததில்லை. குறிப்பாக நடிகர் kamal haasan இன் திரைப்படங்களில் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்தும் அதை இவர் பல முறை தட்டி கழித்ததாகவும் சில தகவல்கள் வெளியானது. இந்த சூழல தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் ராஜாதி ராஜா என்கின்ற திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படத்தில் நடிக்க நதியாவிடம் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. rajinikanth கருப்பாக இருப்பதால் அவரோடு நடிக்க மாட்டேன் என்று முதலில் nadiya கூறியதாகவும் இன்றளவும் சில தகவல்கள் வலம் வந்து கொண்டிருப்பது நாம் அறிந்த விஷயம்தான். இறுதியில் அவரோட நெருக்கமான காட்சிகள் இருக்கக்கூடாது, டூயட் பாடல்களில் ரொமான்டிக் காட்சிகள் இருக்கக்கூடாது என்று உத்தரவாதம் வாங்கிய பிறகுதான் rajinikanthுடன் அவர் நடித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த விஷயங்கள் எந்த அளவிற்கு உண்மை என்பது நதியாவிற்கு மட்டும்தான் தெரியும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.